Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்துட்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி நடந்தாச்சு. இப்போ வந்துட்டு குரு பகவான் பயிற்சி. குரு பகவான் பயிற்சி எப்போ அப்படின்னா, இப்போ தமிழ் மாதம் வந்துட்டு விசுவா வசு வருடம் நடக்குது. அதில் சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி வந்துட்டு குரு பகவான் பயிற்சி இருக்க போகுது, மே ஃபோர்டீன்த். அப்போ குரு பகவான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியில இருந்தார். இப்போ வந்துட்டு மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். ஸோ இந்த குரு பயிற்சி கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவானோட பயிற்சினா எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். ஏன் அப்படின்னா, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு பகவானோட குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தை. ஸோ குரு வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட குருவோட அருள் திருவருள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ முக்கியமான குரு பகவானோட பயிற்சி கடகராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் குரு பகவான் ஆக்சுவலாக கடகராசிக்கு யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு மற்றும் ஒன்பது கூடியவர் தான் கடகராசிக்கு குரு பகவான். ஸோ இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்க போறார், பயிற்சியாக போறார். இது நாள் வரைக்கும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்தாரு. இப்போ வந்துட்டு பனிரெண்டாம் இடத்துல பயிற்சியாக போறாரு. ஆக்சுவலா கடகராசிக்காரர்கள்லாம் கேட்டாங்கன்னா இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல என்ன சொல்லுவாங்க, படாத பாடுபட்டேன், ஏன்னா அஷ்டமத்து சனி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்ற கடகராசிக்காரர்கள் தான் நிறைய பேரை நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ மறுபடியுமே எங்களுக்கு ஒரு குரு பயிற்சியும் எங்களுக்கு சாதகமா இல்லையா, பன்னிரெண்டாம் இடத்துலதான் குரு பகவானா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த குரு பயிற்சியை எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறத வந்துட்டு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் ராமர் வந்துட்டு ஆஹ் ராவணனை ஆஹ் இந்த போர்ல வென்றது அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா வந்து பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போதுதான் ராமரை ஆஹ் ராவணனை வென்றார் ராமர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது சுப விரயங்களை அதிகமாக செய்யக்கூடியது ஆண்டா கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். சுப விரயங்கள்னா என்ன? ஆஹ் பொன் வாங்குதல், கோல்டு வாங்குறது. இப்ப இருக்க ரேட்ல எப்படி மேம் கோல்டு வாங்குறது அப்படின்னா உங்களுக்கான சுப விரயமா இதாக தான் இருக்கும். அதே மாதிரி திருமணம், உங்க வீட்டுல வந்து திருமண வைபவங்கள் நடக்கிறது, அதே மாதிரி குழந்தை பேரு, இந்த மாதிரி சுப விரயங்களா இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால படிப்புக்காக செலவு பண்றது, குழந்தைகள் வந்துட்டு படிக்கணும்னு சொல்லி அதுக்காக செலவு பண்றது, இந்த மாதிரி சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் அவரோட பார்வை பலன்கள் வந்துட்டு மிக நன்மையை செய்யக்கூடியது. குரு பகவானுக்கு வந்துட்டு மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கு. அதுல வந்துட்டு ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கு. அது மூலியமா உங்களுடைய ராசிக்கு நான்கு, ஆறு மற்றும் எட்டாம் இடத்தை பார்க்க போறாரு. ஸோ நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வந்துட்டு ஆஹ் ஏதாவது உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆஹ் இல்லாட்டி ஏதாவது ஒரு சொத்து விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலத்துல வித்துட்டு ஒரு புதுசா ஒரு ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பா வாங்குவீங்க. அதே மாதிரி ஆஹ் புது நியூ வெஹிக்கல் வாங்குறது இது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். புதுசா வண்டி வாகனங்கள் எடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இது கண்டிப்பா இருக்கும். இது எல்லாமே சுப விரயங்கள் தானே. அதே மாதிரி நான்காம் இடம் அப்படின்னு சொல்றது மண், மனை, வண்டி, வாகனம், சுகம், கல்வி, தாய். அப்போ உங்களோட எஜுகேஷன்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். படிக்கும் குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது வந்துட்டு அம்மாவோட ஹெல்த் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியம் இருந்தா, உடல்ல வந்துட்டு ஏதாவது தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இது சரியாகக்கூடிய ஆண்டாகும் ஆஹ் கடகராசிக்காரர்களுடைய தாய்மார்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்வை செய்யறதுனால ஆறாம் இடம் அப்படின்றது காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டி தேர்வுகளை குறிக்கும். ஸோ கடகராசிக்காரர்கள் வந்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணி படித்தாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட தசாபுக்தி சப்போர்ட் பண்ணும்போது காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்துட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. இப்போ நீட் எக்ஸாமாக இருக்கலாம், குரூப் ஒன்னாக இருக்கலாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கலாம், இல்லாட்டி ரயில்வே எக்ஸாம்ஸாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி காம்படிட்டிவ் எக்ஸாமில் போட்டி தேர்வில் வந்துட்டு தேர்ச்சி அடையக்கூடிய ராசியாக கடகராசி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்வை செய்கிறாரு. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு கடன் இருக்கு அப்படின்னா கடன் அடையக்கூடிய காலமாகவும் இது வந்துட்டு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த குரு பயிற்சியில ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு உடல்ல ஒரு ஆரோக்கியத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அதுவும் சரியாகக்கூடிய காலமா இருக்கும். வயிறு வலி இது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில அது எல்லாமே சரியாகக்கூடிய ஆண்டா கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால ஏதாவது ஒரு அவச்சொல் இல்லாட்டி உங்களோட நேம் டேமேஜ் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலிக்குன்னு ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும், குல ஆச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது சார்ந்த விஷயங்களை ரெகுலராக கரெக்டாக கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியமான விஷயமா கடகராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். கடகராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ திடீர் பண வரவு அப்படின்னு கூட இருக்கலாம். இல்லாட்டி உங்களோட உங்களோட போஸ்டிங் வந்துட்டு திடீர்னு ஏதாவது நடக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு மேனேஜர் போஸ்ட்டுக்காக நீங்கள் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு அது திடீர்னு உங்களுக்கு வந்து அந்த போஸ்ட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருந்த மேனேஜர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற ஊர் போயிட்டு உங்களை வந்துட்டு அந்த மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல சுபகாரியங்கள் எல்லாமே இருக்கும். எட்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திடீர் திடீர்னு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே எட்டாம் இடத்தை தான் குறிக்கும். ஸோ திடீர்னு நீங்கள் ஒரு உங்களோட போஸ்ட் வந்து அப்கிரேட் ஆகிறதுக்கான விஷயங்களா இருக்கும். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இப்போ உங்களுடைய மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரா உங்களோட ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு மிதுனம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு நான் சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் சுக்கிரன், குரு பகவான், செவ்வாய், சனி பகவான், சூரியன் இவங்க எல்லாம் இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு கோச்சார குரு வரும்போது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையான மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ இந்த நம்மளோட ஜனன ஜாதகத்துல இந்த அஞ்சு கிரகங்கள் மீது கோச்சார குரு பயணிக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றி, அனுகூலம் எல்லாமே சொல்லலாம். இப்போ வந்துட்டு பன்னிரெண்டாம் இடத்துல கடகராசிக்கு சனி பகவான் இருக்கிறதுனால என்ன மாதிரி வழிபாடு பண்றது கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு பண்றதும் மிக சிறப்பாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ கடகராசிக்காரர்கள் எல்லாமே என்ன பண்ணலாம்னா கோளறு பதிகம் டெய்லியும் வந்துட்டு வீட்டில் கோளறு பதிகம் வந்துட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அதை டெய்லியும் கேட்டுட்டு வர்றது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த விஷயமா இருக்கும். இதுக்கு எந்த செலவுமே இல்லை. ஒரு டெய்லியும் ஒரு செவன் மினிட்ஸ் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கோளறு பதிகம் கேட்டுடலாம். கேட்டுட்டு உங்களுக்கு அன்னைக்கு டேவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.